துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 29ஆம் தேதி முதல் சுக்கிர பெயர்ச்சி நடக்க இருக்கு. ஒரு மாத காலம் கும்பத்திலிருந்து மீனத்தில் உச்சம் பெறுகிறார். 4 கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால தன்னுடைய பலன்கள் அனைத்துமே வந்து துலாம் ராசிக்கு 200 மடங்கு அள்ளித்தரப்போகிறார். துலாம் ராசிக்காரங்க எல்லா இடத்துலையுமே வந்து அவமானப்படக்கூடிய நபர்களாகவே பெரும்பாலும் இருக்காங்க. மற்றவங்க முன்னாடி கூனி குறுகி நின்றுட்டு இருக்காங்க. துலாம் ராசிக்காரங்க தவறு செய்கிறாங்களோ இல்லையோ, கூட இருக்கிறவங்க தவறு செய்கிறதுக்கு இவங்களே பொறுப்பேற்றுக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தியால் வருமானம் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணவரவு தாராளமாக கிடைக்கும். நினைச்சது எல்லாமே வந்து செஞ்சு முடிப்பீங்க. சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப நாட்கள் உங்கள் வீடுகளில் நடக்காமல் இருக்கும். வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடக்கும். குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சி அதிகமாக கொடுப்பாரு, வருமானம் அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு அலையிறவங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் முயற்சி வெற்றியாக மாறக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் கிடைக்கும். தொழில் லாபம் அதிகமாக இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். கேதுவால உங்கள் செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுக தொல்லை கொடுத்தவங்க ஓடிடுவாங்க. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். இனி தொழில் வளர்ச்சி உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் உயர்வை வந்து எதிர்பார்ப்பீங்க. பதவி பொறுப்புகள் எல்லாமே உங்களை தேடி வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் புதிதாக தொழில் தொடங்க ஆரம்பிப்பீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் வந்து நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படும். துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது. இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பாங்க. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே புதிதாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். இது வரைக்கும் கடந்த காலகட்டங்களில் நடந்ததை வச்சு சொல்லணும்னா வாழவே பிடிக்காத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து துலாம் ராசிக்காரங்க. வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது, ஒவ்வொரு நாளுமே இவங்க வாழ்க்கையில் துன்பம் தான். துலாம் ராசி நேயர்கள் வந்து நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் அவங்க வாழ்க்கையில் நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும். இவங்க வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் குழப்பங்கள் அதிகமாகவே இருந்துகிட்ருக்கு. துலாம் ராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து மற்றவங்களுக்கு செய்யணும் தான் நினைப்பாங்க. என்னதான் வந்து துலாம் ராசிக்காரங்க நல்லவங்களாக இருந்தாலுமே இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறது நடக்கவே மாட்டேங்குது. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்தது இல்லை, எனக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. துலாம் ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து நிறைய துலாம் ராசிக்காரங்க இருக்காங்க.
இவங்க பிரச்சனையை தவிர்த்து வந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பிரச்சனையை போய் மாட்டிக்கிறாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாமே வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இந்த ஆண்டு துலாம் ராசிக்கு முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க. அந்த அவமானத்திலிருந்து வரது மட்டுமே உங்களுக்கு முதல் குறிக்கோளாக இருக்கும். ஒரு வீட்டில் துலாம் ராசிக்காரங்க இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே வந்து அவங்க ஏற்றுக்குவாங்க. அது வந்து கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, தன்னோட குடும்பத்துக்காக வந்து தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய நபர்களாக வந்து பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க இருக்காங்க. எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனசார வந்து உதவி செய்கிறவங்க. பால் வந்து எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குதோ அதை விட வெள்ளை மனம் படைத்தவங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் அதிகமாகவே நடந்துட்டு இருக்கு. இருந்தாலுமே கூட கடுகளவு கூட மற்றவங்களுக்கு துரோகத்தை நினைக்க மாட்டாங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே நடக்க இருக்குது. மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பத்திற்கு வரப்போகிறார். இதனால பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியால் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய ஆபத்து வருமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறது 1% கூட கிடையாது. உங்களுக்கும் சனி பெயர்ச்சிக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் கவலை இல்லாமல் இருக்கலாம். சனி பகவான் துணை இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு நிச்சயமாக ஏற்படும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறு வாழ்க்கை விரைவில் அமையும். குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு இந்த முதல் 3 மாதத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில், அதாவது வரக்கூடிய 10வது, 11வது, 12வது வகுப்புல நீங்கள் வந்து ஒரு மார்க் குறைவாக எடுத்துருமோ அப்படின்னு நிறைய பேர் கவலைப்பட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஆசிரியர் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வை வெற்றியும் அடைவீங்க. உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நோய்களோட நிறைய அவசப்பட்டு இருக்கீங்க துலாம் ராசிக்காரங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா மருத்துவத்தால் இந்த எல்லா நோயுமே உங்களை விட்டு விலக போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வந்து ரொம்பவும் வளமாக அமையும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் ரொம்பவே பிரசித்தி பெற்றது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து தை மாதத்தில் கிருத்தின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு அதி உன்னத நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து வரக்கூடிய தைப்பூசம் மிக மிக விசேஷமானது. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரம் ஒன்றா வரதான் வந்து தைப்பூசம். இந்த முதல் 3 நாட்கள் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் கெட்ட தீய சக்தி எல்லாமே வந்து விலகிடும். தை மாதத்தில் 1வது வெள்ளிக்கிழமை, 3வது வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளுக்கு குங்கும அபிஷேகம் பெண்கள் செஞ்சு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு.
துலாம் ராசிக்காரங்க நல்ல எண்ணம் கொண்டவர்கள். சூதுவாதுங்கிறது தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து பொறுப்போடும் கண்ணும் கருத்துமாக செய்கிறவங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்க காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் உள்ளே பூந்து ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க. மனசில் தோன்றதை வந்து ஓப்பனாக செய்யக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. துலாம் ராசிக்காரங்க தன்னோட குடும்பம், தன்னோட நண்பர்களுக்காக வந்து உயிரையே கொடுப்பாங்க. ரொம்பவே வந்து புத்திசாலிங்க, ரொம்பவே வந்து எளிமையாக தோற்றத்தை கொண்டவங்க, ரொம்பவே வந்து அப்பாவியாக தெரிவாங்க. ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வந்து ஜெயிக்காமல் விடவே மாட்டாங்க. ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறதாக இருந்தாலும் சரி, ஒரு பிரைவேட் செக்டரில் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறதாக இருந்தாலும் சரி, அவங்க நினச்சிட்டாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து கிடைச்சே ஆகணும் அவங்களுக்கு. அது கிடைக்கல அப்படின்னா அதற்காக எத்தனை முறை வேணால் போராடக்கூடிய நபர்களாக வந்து துலாம் ராசிக்காரங்க இருக்காங்க. துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வந்து இருந்துட்டாங்க அப்படின்னா உங்களை மாதிரி வாழ்க்கையில் கொடுத்து வச்சு புண்ணியம் பண்ணுவீங்கிறது யாருமே கிடையாது. அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து வாழ்க்கை துணையாக இருந்துட்டாங்கன்னா உங்களை மாதிரி வந்து லைஃப் யாருக்குமே அமையாது. 2024 உங்களுக்கு மிக மோசமாகவே அமைஞ்சிருக்கும். 2025 உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய மாதமாக உங்களுக்கு தை மாதமே ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால பிரச்சனை இல்லை. வாழ்க்கையில் நிறைய சந்தோஷங்கள் எல்லாமே வரக்கூடிய மாதங்களில் உங்களுக்கு வந்து இருக்குது. 2025 உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக அமையப் போகிறது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்களில் கடந்து வந்திருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஆண்டாக அமையப் போகிறது. பலம் வாய்ந்த கிரகம் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். ஏதாவது ஆபத்து வந்துருமா எங்களுக்கு அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவான் மூலம் எந்த ஒரு ஆபத்தும் வராது. அதே நேரம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு 2024 23 விட இந்த 2025 மிகவும் மோசமாக அமைய அதிக வாய்ப்புள்ளது. நிறைய பேர் துலாம் ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மது போதைக்கு அடிமையாகி நிறைய பேர் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறதாக பெரும்பாலும் நம்ம பார்க்குறோம். அதனால் பார்த்தீங்கன்னா இதிலிருந்து வெளியே வந்து உங்க குடும்பத்தை ஃபோக்கஸ் பண்ணி குடும்ப நலனுக்காக வந்து உழைக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து அதிகமாக வந்து இந்த மாதிரி வந்து தவறான விஷயங்களில் நிறைய பேர் சிக்கிக்கிறீங்க. அதிலிருந்து வெளியவே வர முடியாமல் நிறைய பேர் திண்டாடிட்டு இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இதெல்லாமே தவிர்த்துட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து இந்த கடன் வாங்கி நிறைய பேர் கடன் சுமையால் நிறைய அவஸ்தைப்படுறீங்க. நீங்கள் துலாம் ராசிக்காரங்க கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது 3 லட்சத்துக்கு மேலே தான் கடனே இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது கம்மியாக யாருமே சொல்ல மாட்டாங்க. குறைஞ்சது 3 லட்சம், 4 லட்சம், 5 லட்சம் தான் சொல்லுவாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து ஆடம்பரம் கண்டிப்பாக அழிவை தரக்கூடிய ஒரு இதாக வந்து கருதப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட குடும்ப தேவைக்கே கடன் வாங்குறது தப்பு கிடையாது. தன்னோட குடும்ப தேவையை விட்டுட்டு ஆடம்பரத்தை நோக்கி போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து ஒரு ஏற்ற வீட்டுக்காக ஒரு கார் வச்சிருக்கிறான், பக்கத்தில் கார் வச்சிருக்கான் அப்படின்னா உங்களோட தகுதி ஒரு 20,000 30,000 சம்பளம் தான் வாங்குறீங்க. உங்களால் அதை வச்சு ஃபேமிலி இப்போ குழந்தை குட்டிக்கு ஃபீஸ் கட்ட தான் முடியும் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த கார் வந்து அத்தியாவசிய தேவை. அது வந்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இருந்தாலும் கௌரவத்துக்காக வந்து அவன்கிட்ட இருக்குது என்கிட்ட வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு 2 லட்சமோ 3 லட்சமோ ஒரு இஎம்ஐ போட்டு அந்த ஒரு கார் வாங்கி கெத்தாக வந்து நிப்பாட்டியிருப்பீங்க. அதுக்கப்புறம் ஒருவேளை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் ஹாஸ்பிட்டல் செலவோ ஏதாவது ஒரு சூழ்நிலை அந்த லோன் கட்ட முடியாமல் போகுது, கடன் சுமை அதிகமாக வரும்போது தேவையில்லாமல் நம்ம கார் எடுத்துட்டோமா அப்படின்னு கடைசியில் தான் வந்து ஃபீல் பண்ணக்கூடிய நிலைமையில் ஃபீல் பண்ணுவீங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆடம்பரம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
உங்களுக்கு 2024இல் நிறைய இழப்புகளை சந்தித்து வந்திருப்பீங்க. பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, திருமண வரன் அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, நிறைய பிரச்சனை கடந்து வந்திருப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து 2024 உங்களுக்கு நிறைஞ்சு 2025இல் உங்களுக்கு நல்லது எல்லாமே வந்து நடக்க இருக்குது. நீங்கள் நினச்ச மாதிரியே வந்து வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. புதிதாக வந்து பாலக்கால் போடுவீங்க. திருமண வரன் கூடி வரும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து துலாம் ராசிக்கு வரைக்கும் வளரக்கூடிய நாட்களில் எல்லாமே வந்து நல்ல விஷயமாக வந்து அமைஞ்சிருக்குது.